டிசம்பர் எட்டாம் தேதி நம்ம மாதாவினுடைய அமல உற்பவ பெருவிழாவை கொண்டாடுகிறோம். அந்த அன்னைக்கு மாதா மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இறை அருளின் நேரமாக அனுசரிக்க சொல்லி உலகமெங்கும் அப்படி நம்ம அதை அந்த நேரத்தை ஜெபத்தில் செலவழிக்க வேண்டி மாதா நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. யார்கிட்ட இதை செஞ்சாங்க, இதை நம்ம எதற்காக செய்யணும், இதை செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் வரும், இதை எப்படி செய்யணும், அந்த ஒரு மணி நேரம் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு மணி மதியானம் பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த ஒரு மணி நேரம் இறை அருள் நேரமாக அனுசரிக்க சொல்லி மாதா யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னாக்க, இத்தாலி நாட்டில் ஒரு சாதாரண லே பர்சன் தான், ஒரு சகோதரி பெரினா கிலி அப்படின்ற அந்த சகோதரி, அவங்க இத்தாலி நாட்டில் ஒரு மருத்துவமனையில் செவிலியராக வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க. அவங்க ஒரு நாள் அவங்க மருத்துவமனையினுடைய அந்த சிற்றாலயத்தில் அவங்க ஜெபித்துட்டு இருக்கும்போது மாதா வந்து காட்சியில் பார்க்குறாங்க, பலமுறை பார்த்தாங்க. இது எந்த வருடம் நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வரைக்கும் பலமுறை மாதா அவங்களுக்கு காட்சியில் தோன்றிருக்காங்க. அதில் ஒரு முறை டிசம்பர் எட்டாம் தேதி கரெக்டாக அமல உற்பவ மாதாவினுடைய அந்த பெருவிழாவன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருடம், நம்ம சுதந்திரம் வாங்கின அந்த வருடம், பெரினா கிலின்ற சகோதரியிடம் மாதா கூறுகிறார்கள், உலகமெங்கும் இந்த டிசம்பர் எட்டாம் தேதி மதியானம் பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இறை அருளின் நேரமாக அனுசரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாதா அவங்கக்கிட்ட கூறுறாங்க. அப்போது இதை அரு அனுசரிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மாதா குறிப்பாக அவங்ககிட்ட சொன்ன நிறையா செய்திகள் உண்டு. நம்ம அந்த செய்திகளின் விவரங்களுக்குள்ளே போகல. குறிப்பாக மேலோட்டமாக பார்க்கணும்னா, மாதா ஆண்டவர் இயேசுனுடைய உள்ளம் புண்பட்டிருக்கிறது, அவர்களுடைய உள்ளத்தை ஆறுதல் படுத்த மாதா பரிந்து நமக்காக பேசி கொண்டிருக்கிறாங்க. நம்மளுடைய தண்டனைகளை தவிர்ப்பதற்கும் குறைப்பதற்கும் மாதா பரிந்து பேசி கொண்டிருக்காங்க. அவங்களோட இணைந்து இந்த ஒரு மணி நேரம் நம்ம மாதாவோடு இணைந்து ஜெபிக்க சொல்லி மாதா அழைப்பு விடுக்கிறாங்க இந்த டிசம்பர் எட்டாம் தேதி மதியானம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும். ஸோ அப்படி ஜெபிக்கிறதுனால என்ன நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், மாதா நமக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்க அப்படின்னாக்க, எல்லா கடினமான மாறவே மாறாத ஒரு பாவியினுடைய உள்ளம் கூட அந்த பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஜெபிக்கும்போது அவங்களுடைய உள்ளம் மனமாற்றம் அடையும். அது ஒன்று நமக்காக ஜெபிக்கலாம், இல்லை மற்றவங்களுடைய பாவத்திற்காகவும் நம்ம ஜெ ஜெபித்தால் அவங்களுடைய மனமாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி மாதா கொடுக்குறாங்க முதல் வாக்குறுதி. இரண்டாவது வாக்குறுதி, உடலுக்கும் ஆன்மாவுக்கும், கார்போரல் அண்ட் ஸ்பிரிச்சுவல், உலக தேவை உடலின் தேவைக்கும் ஆன்மாவின் ஆவியின் தேவைகளுக்கும் இரண்டுக்குமே இந்த நேரத்தில் ஜெபிக்கிறவங்களுக்கு நான் அருள் வரங்களை கொடுப்பேன், ரெண்டு தேவைக்கும் தேவையான அருள் வரங்களை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மாதா வாக்குறுதி கொடுக்குறாங்க. மூன்றாவது, இந்த நேரம் இந்த ஒரு மணி நேரத்தை ஜெபத்தில் செலவழிக்கிறவர்கள் மீது ஆண்டவர் இயேசு அவருடைய அபரிவிதமான இரக்கத்தை பொழிவார் அப்படின்னு சொல்லி மாதா இந்த மூன்று வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. இந்த சகோதரியான பெரினா கிலிக்கு மாதா கொடுத்த இந்த ரகசிய ரோஜா புஷ்பம் இந்த பக்தி முயற்சி ஏற்கனவே அந்த மறை மாவட்டத்தினோட ஆயர்னால அது அங்கீகரிக்கப்பட்டது. அதனால தான் நம்ம உலகம் முழுசும் இந்த பக்தி முயற்சியை எல்லாருமே ஏறெடுத்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஜூலை மாதத்தில் திருச்சபை அதை அதிகாரப்பூர்வமாக இந்த பெரினா கிலியினுடைய அவருடைய சொந்த நாள் குறிப்பேடு, அவங்களுடைய டைரியிலிருந்து மாதா கொடுத்த காட்சிகளை பற்றிலாம் அவங்க விவரித்து எழுதியிருக்கிறாங்க. அந்த டைரியை திருச்சபை அலசி ஆராய்ந்து பார்த்து அதில் எந்த தவறான போதனைகளும் இல்லை, எந்த தவறான நெறிமுறைகளும் அங்கே கத்தோலிக்க திருச்சபையினுடைய போதனைகளுக்கு புறம்பாக மாறாக எதுவுமே அந்த டைரியில் இல்லை அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அப்படின்னா அந்த டைரியில் இருக்க விஷயங்களை நம்ம பொதுமக்கள் வந்து அதை நம்ம எடுத்து படிக்கலாம் அப்படின்னு திருச்சபை ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்கிறது. அந்த கடிதத்திற்கான அந்த ஒப்புதலினுடைய அந்த ஆவணத்திற்கான லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கணும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட அந்த ஆவணத்தை படிக்கலாம். இந்த டைரியில் தான் இந்த பெரினா கிளின்ற சகோதரி இந்த இறையருள் நேரத்தை பற்றியும் எழுதியிருக்கிறாங்க. டிசம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மாதா கொடுத்த காட்சியை பற்றியும் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதனால் இந்த நம்பகத்தன்மையை பற்றி நம்ம இந்த இறையருளின் நேரத்தை வந்து உண்மையிலுமே மாதா சொன்னாங்களா அப்படின்ற இந்த சந்தேகம் நம்ம இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த காட்சிகளை முழுமையாக இந்த கடிதத்தின் மூலிமா, இந்த அறிக்கையின் மூலியமாக திருச்சபை நமக்கு இந்த வருடம் அதிகாரப்பூர்வமாக நம் அங்கீகாரத்தை நமக்கு கொடுத்துருக்கிறது. அதே போல் நம்ம ஏன் இந்த ஒரு மணி நேரம் இது ஏதோ நல்ல நேரம் மாதிரி ஏன் நம்ம இதை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோன்னா, இது நம்மளுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டது. மாதா கான ஒரு திருமணத்தில் அந்த அங்கே வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் அந்த வேலையாட்களிடம் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள்னு தான் சொன்னாங்க. அந்த வேலையாட்கள் வந்து எதுக்கு இதை செய்யணும் அப்படின்லாம் அவங்க கேள்வி கேட்கல. அம்மா சொன்னாங்க, கீழ்ப்படிஞ்சு செஞ்சாங்க, அங்கே அற்புதம் நடந்துச்சு. அதே போல் மாதா இந்த ஒரு மணி நேரம் வர சொல்கிறாங்கன்னா அவங்க சொன்னால் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதுக்கு பின்னாடி மூவர் இறைவன் வேலை செய்வார். நமக்கு அதெல்லாம் ஏனே தெரியாது. ஆனால் அந்த நாள் அந்த நேரத்தை நமக்கு மாதா வர சொல்கிறாங்கன்னா நம்ம நல்ல பிள்ளைங்களாக நல்ல பணியாளர்களாக மாதாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம அந்த ஒரு மணி நேரத்தை நம்மை நம்ம தாழ்த்தி கொண்டு நம்ம பாவங்களுக்கு பரிகாரமாக ஒப்பு கொடுப்போம். மற்றவர்களுடைய பாவங்களுக்கும் பரிகாரமாக ஒப்பு கொடுப்போம். அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம கண்டிப்பாக மாதா வாக்களித்த அந்த அருள்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்போது குறிப்பாக இந்த ஒரு மணி நேரத்தை நம்ம முன்னெடுக்கும் போது இந்த ஜெபத்தின் நேரத்தை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, மாதா சொல்கிறாங்க, ஒரு வேளை நீங்கள் கோயிலுக்கு போக முடியலன்னா உங்கள் வீட்டில் ஜெபிக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு கோயிலுக்கு போகலாம். நம்ம இந்த வருடம் டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே லீவாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு நம்ம நற்கருணை சிற்றாலயத்துக்கோ அல்லது நற்கருணை சிற்றாலயம் இல்லைன்னா நம்ம நம்மளுடைய சர்ச்சுக்கோ போயிட்டு நம்ம பங்கு கோயிலுக்கு போயிட்டு நம்ம முடிஞ்ச அளவு பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி நேரத்தை நம்ம ஜெபத்தில் செலவழிக்கலாம். ஒருவேளை போக முடியலை அப்படின்னாக்கா நம்ம வீட்டிலேயே தனிப்பட்ட முறையில் எல்லா டிஸ்டர்பன்சஸ் எல்லா கவன சிதறல்களையும் தவிர்த்து விட்டு நம்ம ஒரு மணி நேரம் ஜெபத்தில் செலவழிக்க நம்ம முயற்சி செய்யலாம். நம்ம மாதா ஏற்கனவே வாக்கு கொடுத்துருக்காங்க, உடலுக்கு தேவையான உல் உலகத்திற்கு தேவையான அருளையும் கொடுப்பேன், ஆன்மாவுக்கு ஆவிக்கு தேவையான அருளையும் கொடுப்பேன் மாதா வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இரண்டு விஷயங்களுக்காக இந்த ஒரு மணி நேரத்தை நம்ம முன்னெடுக்கலாம். முதல் விஷயம், நம்ம உலக தேவை ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சுன்னா அந்த ஒரு தேவையை நம்ம மாதாவுடைய பாதத்தில் வைக்கலாம்.
அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். இரண்டாவது, நம்மளுடைய ஒரு பாவத்தை, ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, கடினமான பாவியினுடைய உள்ளம் கூட இந்த ஒரு மணி நேரம் ஜெபிக்கும்போது மனமாற்றத்தை நான் தரக்கூடிய அருளை நான் தருவேன் அப்படின்றாங்க. அப்போது நம்ம ஏழு தலையான பாவங்கள் நமக்கு நன்றாக தெரியும். பெருமை, பொறாமை, பேராசை, பெருந்தீனி, கோபம், காமம், சோம்பேறித்தனம். இந்த ஏழு தலையான பாவத்தில் நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாவத்தில் ரொம்ப அதிகமாக நம்ம வந்து மாட்டிகிட்டு இருப்போம். அப்போது நமக்கு எந்த பாவம் அதிகமாக இருக்கிறதுன்றதை பார்த்து இதை நம்ம சிந்தையிலேயோ கண்களிலோ நம்மளுடைய வார்த்தைகளிலோ நம்மளுடைய செயல்களிலோ நம்மளுடைய இதயத்திலோ நம்ம வந்து செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னாக்கா இதை விட்டு வெளியே வர முடியல, இது எவ்வளோ வருஷம் நம்ம முயற்சி செஞ்சும் இதிலேருந்து மட்டும் என்னால் மீண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டோம்னா அந்த ஒரு பாவத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஒரு மணி நேரம் நம்ம மாதாவோடு இணைந்து மூவர் இறைவனிடம் நம்ம அவருடைய இரக்கத்தை வேண்டி மனமாற்றத்தை வேண்டி நம்ம ஜெபிக்கலாம். ஸோ ஒரு உலக உடல் தேவையான விண்ணப்பம், ஒரு பெரிய தலையான பாவம் எதில் நம்ம அதிகமாக மாட்டிகிட்டு இருக்கோமோ அந்த ஒரு தலையான பாவத்தை எடுத்துக்கொண்டு இந்த இரண்டு கருத்துக்களோடு நம்ம அந்த ஒரு மணி நேரத்தை நம்ம செலவழிக்கலாம். சரி, இப்போ அந்த ஒரு மணி நேரத்தை எப்படி நம்ம செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஏழு விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். மாதா வந்து கேட்டிருக்கக்கூடியது ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமாக அவங்க கேட்குறது இரண்டு விஷயங்கள் தான். நம்ம அதோடு இணைத்து ஏழு விஷயங்கள் நம்ம செய்யலாம். ஸோ முதல்ல நம்ம பார்த்தோன்னா டிசம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமையாக இருக்கிறது. அதுவும் அது முதல் சனிக்கிழமை இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, அந்த முதல் சனிக்கிழமை பக்தி மாதா சொல்கிறாங்க, எல்லாரையும் கன்ஃபெஷனுக்கு போக சொல்கிறாங்க. முதல் சனிக்கிழமை பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த சேனல்லே வீடியோ போடப்பட்டிருக்கு. அதுக்கான லிங்க்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதில் மெயினாக இருக்கக்கூடிய விஷயம், முதல் சனிக்கிழமை பக்தியில் நம்ம ஒரு கத்தோலிக்க குருவானவரிடம் சென்று நம்மளுடைய மொ மொத்த பாவங்களையும் அறிக்கையிட வேண்டும். ஸோ நம்ம டிசம்பர் ஏழாம் தேதி பாவ சங்கீர்த்தனம் செஞ்சுட்டு டிசம்பர் எட்டாம் தேதி இந்த அருளி நேரத்திற்கு நம்மே நம்ம தயார் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை ஒரு சில சர்ச்சஸில் வந்து பங்கு குருவானவர்களோ இல்லை ஒரு சில ஸ்கூல்ஸில் கூட இந்த அருளி நேரத்தை வந்து அவங்க கடைபிடிக்கிறாங்க. அப்போது அவங்க வந்து பாவ சங்கீர்த்தனம் வந்து ஏற்கனவே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாக்க நம்ம அந்த அருளி நேரத்தில் செய்வது இன்னும் நல்லா இருக்கும். ஒருவேளை அப்படி நம்ம பங்கு ஃபாதரோ இல்லை நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்களையோ ஸ்கூல்ஸ்லேயோ எந்த நிறுவனத்துலேயோ இறை அருள் நேரத்தின் போது பாவ சங்கீர்த்தனத்தை யாரும் அரேஞ்ச் பண்ணலை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா டிசம்பர் ஏழாம் தேதியை போய் நம்ம பாவசங்கீர்த்தனம் செஞ்சு நம்ம தயாரிச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு நன்றாக தெரியும், நீதிமான்களுடைய ஜெபம் வல்லமையானது. யாக்கோபு அஞ்சு பதினாறு நமக்கு கூறுகிறது. நம்ம ஆண்டவர் முன்னாடி நீதிமானாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய நீதி நமக்கு கொடுக்கப்பட வேண்டும். அது பாவசங்கீர்த்தன வழியாக தான் அவருடைய ரத்தம் தெளிக்கப்பட்டு நாம் கழுவப்படுகிறோம். அப்போது டிசம்பர் ஏழாம் தேதி நம்ம பாவசங்கீர்த்தனம் செஞ்சு ஆண்டவர் முன்பாக அவருக்கு ஏற்புடையவர்களாக நம்ம இந்த டிசம்பர் எட்டாம் தேதி இறை அருளி நேரத்துக்குள்ளே நம்ம கடந்து செல்ல முயற்சி செய்வோம். ஸோ இது ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவு டிசம்பர் ஏழாம் தேதியே நம்ம பாவசங்கீர்த்தனம் செஞ்சு நம்மையே தயாரிக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், மாதா சொல்கிறாங்க, எல்லா கவன சிதறலிருந்தும் எல்லா வேலைகளிலிருந்தும் நம்மையே நம்ம விடுபட்டு நம்ம இந்த இறை அருள் நேரத்தை எப்படி துவங்க வேண்டும் என்றால் திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்று, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று நம்ம தாவீது அரசர் அவர் பாவம் செஞ்சதுக்கப்புறம் மனம் வந்து மனமாற்றத்திற்காக அவர் எழுதின போது எழுதின அந்த திருப்பாடலை நம்ம மூன்று முறை வாசித்து இந்த இறையருளின் நேரத்தை துவங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாதா சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கன்ஃபெஷன், செகண்டு திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஒன்றை நம்ம மூன்று முறை வாசித்து நம்ம இந்த இறையருள் நேரத்தை துவங்கணும். மூன்றாவது, இதை எப்படி வாசிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, முழங்கால் படியிட்டு இரண்டு கைகளையும் விரித்து சிலுவையில் அறைந்தது போல் தூக்கி பிடிச்சி இந்த மூன்று முறை இந்த ஐம்பத்தி மூன்றாவது ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தை நம்ம வாசித்து ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாதா கேட்குறாங்க. மாதா ஏன் இப்படி முழங்கால் படியிட்டு கைகளை விரித்து ஜெபிக்க சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம மிஸ்டிக்கல் சிட்டி ஆஃப் காட் அப்படின்ற புத்தகம் வணக்கத்துக்குரிய அக்ரேதாவின் மரியம்மாள் அவங்களோட உடலும் இன்னும் அழியாமல் இருக்கிறது. அவங்களுக்கு மாதமும் ஆண்டவர் இயேசுவும் பர்சனலாக காட்சிகள் கொடுத்து பைபிள் இல்லாத ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. அதில் மாதாவை பற்றின அவங்களுடைய சிறு வயதில் அவங்க நடந்த விஷயங்களை பற்றிலாம் அவங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை திருச்சபை இந்த புத்தகத்தை முழுமையாக அங்கீகரித்திருக்கிறது, இந்த காட்சிகளையும் அங்கீகரித்திருக்கிறது. புனிதர்கள் இந்த புத்தகத்தை கொண்டாடுவார்கள், அதை ரொம்ப பயபக்தியோடு படிப்பாங்க. மறை கடவுளுடைய மறைப்பொருளான நகரம் மிஸ்டிக்கல் சிட்டி ஆஃப் காட்ன்ற அந்த புத்தகத்தில் மாதா வந்து இப்படி தான் ஜெபிப்பாங்களாம். முழங்கால் படிக்கிட்டு கைகளை விரித்து தூக்கி பிடிச்சி சிலுவையில் அறைந்தது போல தான் ஜெபிப்பாங்களாம். மெஸ்ஸியாவினுடைய தாய் மெஸ்ஸியாவை போலவே ஜெபித்திருக்கிறார்கள். மெஸ்ஸியா எப்படி பாடுபட்டு சிலுவையில் கைகளை விரித்து பாடுபடுவாரோ அதே போல தான் அவங்க தாயும் ஜெபித்திருக்கிறாங்க. அப்போ மாதா ஜெபித்த மாதிரியே தான் நம்மளை ஜெபிக்க சொல்கிறாங்க. இது இன்னொரு இடத்துலையும் பார்க்கலாம். ஆப்பிரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கிபேஹோன்ற இடத்துல மாதா காட்சி கொடுத்தப்பையும் அங்கே ஒரு குருவானவரிடம் பாவ மன்னிப்பு பரிகாரம் செய்யும்போது முழங்கால் படிட்டு கைகளை விரித்து பிடிச்ச மாதிரி தான் ஜெபமாலை ஜெபிக்க சொல்லி மாதா அவங்கக்கிட்டேயும் இதே வழிமுறை தான் அவங்களுக்கும் கற்றுத்தராங்க. ஸோ இந்த பெரினா கிலின்ற சகோதரியிடம் இந்த இறையருள் நேரத்தின் போதும் சரி, ஆப்பிரிக்காவில் கிபேஹோலையும் சரி, முழங்கால் படிட்டு கைகளை விரித்து ஜெபிப்பது பரிகார ஜெபமாலை நம்ம சொல்லலாம், பெனிடென்ஷியல் ரோசரி அப்படின்னு சொல்லலாம். இப்படி தான் ஜெபிக்க மாதா விரும்புகிறார்கள். இது நம்ம பாவத்திற்கு ஒரு அழகான பரிகாரமாக அமையும். கை வலிக்கும் இல்லையா, கால் வலிக்கும் இல்லையா, அந்த வலியை நம்ம செஞ்ச பாவத்திற்கு பரிகாரமாக ஒப்பு கொடுக்க சொல்கிறாங்க. மாதாவும் இப்படி தான் ஜெபித்து இருக்கிறாங்க. ஸோ மூன்றாவது நம்ம செய்ய வேண்டியது முழங்கால் படிட்டு இரு கைகளையும் விரித்து சிலுவையில் அறைந்தது போல தூக்கி பிடிச்சு நம்ம ஜெபிக்கணும். நான்காவது, இந்த ஜெபித்து மூணு முறை இந்த சங்கீதத்தை ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தை ஜெபிச்சு முடிச்சதுக்கப்புறம் அமைதி காக்க சொல்கிறாங்க. இதுதான் நான்காவது. அமைதி காத்து ஆண்டவரிடம் நம்ம செஞ்ச பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டும் சொல்கிறாங்க. நம்ம இதை எப்படி செய்யலாம் அப்படின்னாக்க, நம்ம வாழ்நாள் முழுவதும் செய்த பாவங்களையும் நம்ம யோசிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து ஒரு அந்த ஒரு பாவத்திற்காக மன்னிப்பு கேட்க போயிருக்கோம்ல, அம்மா எனக்கு வந்து போஜன பிரியம் அதிகமாக இருக்குது, இல்லை எனக்கு கோவப்படக்கூடிய சுபாவம் அதிகம், இல்லை இச்சைக்குரிய பாவங்களில் நான் மாட்டிகிட்டு இருக்கேன், இதுலேருந்து எனக்கு விடுதலை தரத்துக்கான அருளை எனக்கு தாங்கம்மா, இதுலேருந்து நான் முழுமையாக விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாவத்தை நம்ம ஒரு நோட்டு பென் எடுத்துக்கலாம். அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம அந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று மூணு முறை வாசிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோமே.
ஒரு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அல்லது எவ்வளோ நேரம் எடுக்கிறதோ ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்து அந்த ஒரு பாவத்தை நம்ம எந்தெந்த இடத்துலலாம் செஞ்சுருக்கோம் நம்ம வாழும் பொழுதும் அப்படின்னு சொல்லி, எங்கே அது துவங்குனுச்சு, எந்த இடத்துல நான் ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி நான் அதை விழுவ ஆரம்பித்தேன், என்னுடைய உலகத்தினாலயா, இல்லை என்னோடய உடலின் ஆசைனாலையா, இல்லை யாராவது தப்பாக வழிநடத்தினாலையா, இல்லை சினிமாவினாலையா நான் அந்த பாவத்தில் எப்படி விழ ஆரம்பிச்சேன்னு சொல்லி துவக்கத்திலேருந்து இப்போ வரைக்கும் எப்பப்பெல்லாம் செஞ்சோன்றதை நம்ம எழுதலாம். அந்த ஒரு பாவத்தை மட்டுமே அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை ஃபுல்லாக நம்ம அந்த பாவத்தை எப்பப்பெல்லாம் செஞ்சோம், எந்தெந்த செஞ்சோம் அப்படின்னு சொல்லி எத்தனை முறை செஞ்சோம்னு சொல்லி நம்ம யோசித்து எழுதலாம். எழுதிட்டு இதை செஞ்சதுனால என்னுடைய வாழ்வில் நான் இழந்த விஷயங்கள் என்னென்ன, என்னோடய வாழ்வில் முன்னேற்றத்தில் தடையாக இருக்கலாம், நான் மெச்சூரிட்டி அடையாமல் இருக்கலாம், இல்லை எனக்கு நிறைய பிரச்சனைகள், உறவுகளில் பிரச்சனை வந்திருக்கலாம், இதனால் வந்த விளைவுகள், இந்த பாவத்தினால் வந்த பிரச்சனைகள், அதனால் நான் இவ்வளோ நல்லா வாழ்ந்திருக்கலாம், நிறைய நல்ல விஷயங்களை இழந்துட்டேன், வந்த தடைகள், ஆசீர்வாத தடைகள் எல்லாத்தையுமே நம்ம எழுதி கொள்ளலாம். ஸோ அதை எழுதிட்டு இன்னொரு பக்கம், ஸோ பாவங்கள் என்ன செஞ்சோம், பாவத்தினால் வந்த அந்த தீமைகளை நினச்சி நம்ம எழுதும்போது அந்த பாவத்தின் மேலே ஒரு வெறுப்பு வர ஆரம்பிக்கும். அது கூடவே இதுக்கு மத்தியிலும் கடவுள் என்னை வழி நடத்தியிருக்கிறாரு, எனக்கு அன்றாட உணவை கொடுத்தாரு, என் உடல் நோயிலிருந்து என்னை காப்பாற்றினார், என்னை நிறைய ஆபத்துகள், விளைவுகள்லேருந்து, விபத்துகள்லேருந்து என்னை காப்பாற்றினார். அப்போது ஆண்டவருடைய அன்பை அந்த இடத்துல நம்ம யோசித்து பார்க்கலாம். இதை நம்ம செய்யும்போது இந்த பாவத்தை நம்ம அதிகமாக அதிகரித்து அதை வெறுக்க ஆரம்பிப்போம். அதை இனிமேல் செய்யக்கூடாதுன்ற அந்த ஒரு மனப்பான்மையை நமக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர்த்துக்கிறதுக்கு இப்படி நம்ம மெடிடேஷன் பண்ணுறது மூலிமா நம்ம செஞ்ச பாவங்கள், அதன் விளைவுகள், அதன் மத்தியிலும் கடவுள் என்னை எவ்வளோ கனிவான இரக்கத்தை காமிச்சிருக்கிறார், என் அன்பு செஞ்சக்கூடிய செயல்கள் நடந்திருக்கு, அற்புதங்கள் என் வாழ்க்கையில் அப்போ கூட நடந்திருக்கு, ஆசீர்வாதங்களை நான் அப்போ கூட பெற்றிருக்கிறேன். அந்த விஷயங்களை இதெல்லாம் தியானிக்கும் போது அந்த பாவத்தின் மீது ஒரு வெறுப்பும் அது இனிமேல் செய்யக்கூடாதுன்ற ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவையும் நம்ம எடுக்கிறதுக்கு அது உதவி செய்யும். ஸோ அரை மணி நேரம் இப்படி நம்ம பாவத்திற்காக மன்னிப்பு வேண்டலாம். அந்த நடுவில் நம்ம மனசு உண்மையிலேயே வருத்தப்பட்டோம் அப்படின்னா, ச்சே நான் இப்படி போய் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஆண்டவரிடம் திரும்பி உடனடியாக அதை ஜெபமாக மாற்றலாம். ஆண்டவர் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நம்ம அதை ஜெபமாக மாற்றலாம். இல்லை அந்த நேரத்தில் ஒரு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பாடல்களை பாடலாம். நம்ம மன்னிப்பு கேட்கக்கூடிய தவக்கால பாடல்களை நம்ம பாடலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டிய நான்காவது விஷயம். நம்ம பாவத்தை நம்ம அறிக்கையிட்டு பேப்பரில் எழுதி அதை நம்ம தியானித்து ஆண்டவரிடம் அதற்காக மன்னிப்பு அமைதியில் நம்ம வேண்டலாம். இது நான்காவது. அஞ்சாவது, இது நமக்கு பத்தாது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, இது மாதா சொல்லலை, இது நம்மளே செய்யலாம். பரிகாரமாக நம்ம மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தை நம்ம ஒரு ஜெபமாலையை ஜெபிக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கலாம். அதில் பன்னெண்டு ஒரு மணியை தாண்டினாலும் பரவாயில்ல, நம்ம ஜெபமாலையை ஜெபிச்சு முடிக்கலாம். நான் இந்த ஒரு பாவத்திற்காக இதுலேருந்து மனமாற்றம் வேணுன்றதுக்காக நம்ம தியானித்து மன்னிப்பு வேண்டிட்டோம். இப்போது ஜெபமாலையை பரிகாரமாக நம்ம ஒப்பு கொடுக்கலாம். இது அஞ்சாவது.
ஆறாவது வந்து அந்த டிசம்பர் எட்டாம் தேதி முடிஞ்சளவு நம்ம திருப்பலிக்கு சென்று, நம்ம அதை ஞாயிற்றுக்கிழமை தான், அதனால் கண்டிப்பாக திருப்பலிக்கு போயிடுவோம். அந்த திருப்பலியை நம்ம வந்து பரிகாரமாக ஒப்பு கொடுக்கலாம். இந்த வருடம் அது ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால நம்ம அமலோற்பவ பெருவிழாவை திருச்சபை வந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி கொண்டாடும். அது திங்கட்கிழமைக்கு ஒத்தி வைக்கும். அப்போது டிசம்பர் ஒன்பதாம் தேதி அது கடன் திருநாள், நம்ம அன்னைக்கு கண்டிப்பாக திருப்பலியை நாம் காண வேண்டும். ஸோ டிசம்பர் ஒன்பதாம் தேதியும் நம்ம போய் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதி ரெண்டு நாளும் நம்ம திருப்பலியை அந்த ஒரு பாவத்திற்கு பரிகாரமாக ஒப்பு கொடுத்து நம்ம ஏற்கனவே கன்ஃபெஷன் பண்ணியிருப்போம், அருள் நிலையில் இருப்போம். அதனால நம்ம போய் நற்கருணை வாங்கலாம். ஏழாவது, இதையும் தாண்டி நம்ம வந்து உபவாசம் இருக்கலாம். அந்த டிசம்பர் எட்டாம் தேதி நம்ம முடிஞ்ச அளவு காலையிலையும் மதியானம் உணவை தவிர்க்கலாம். அன்று நான்வெஜ்ஜை தவிர்க்கலாம். அன்றைக்கி சண்டேவாக இருந்தாலும் பரவாயில்ல, அன்று நான்வெஜ்ஜை தவிர்த்து நம்ம ஈவினிங் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஆறு மணி பக்கமாக நம்ம வந்து உணவை உண்ண ஆரம்பிக்கலாம். எதுக்கு இந்த ஃபாஸ்டிங் அப்படின்னாக்கா, மாதா இதே ரகசிய ரோஜா புஷ்பமாக அவங்க அவங்களே காட்சியில் வெளிப்படுத்தும் போது இன்னொரு காட்சியில் மூன்று ரோஜாக்களோடு அவங்க வராங்க. ஒரு வெள்ளை ரோஜா வந்து எதை குறிக்கிறதுனா ஜபத்தை குறிக்கிறது. நம்ம ஏற்கனவே ஜபம் செஞ்சிட்டோம், சங்கீதம் வாசிச்சிட்டோம், நம்ம ஆண்டவரிடம் ஜெபிச்சிட்டோம், நம்ம ஜபமாலையும் ஒப்பு கொடுத்துட்டோம். இது வந்து நம்ம மாதா வந்து இந்த காட்சியில் அவங்க சொல்லக்கூடிய அந்த வெள்ளை ரோஜாவை நம்ம மாதாவுடைய அந்த ஒரு வாளை பிடுங்கி விட்டு நம்ம வெள்ளை ரோஜாவை மாதாவோடைய இதயத்தில் வச்சுட்டோம். அடுத்த ரோஜா சிவப்பு ரோஜா, சாக்ரிஃபைஸ் பண்ண சொல்கிறாங்க. இந்த சாக்ரிஃபைஸ் தான் நம்ம இந்த உபவாசம் இருப்பதன் வழியாக நம்ம அவங்களுக்கு இந்த சிவப்பு ரோஜாவை அவங்களுடைய இர இரண்டாவது வாளை எடுத்துகிட்டு அவங்களுடைய இதயத்தில் நம்ம இந்த சிவப்பு ரோஜாவை நம்ம வைக்கலாம் உபவாசம் இருப்பதன் வழியாக. மூன்றாவது ரோஜா மஞ்சள் நிறம், எல்லோ கலர் ரோஜா. அது வந்து எதை குறிக்கிறதுனா பெனன்ஸ், பரிகாரத்தை குறிக்கிறது. நம்ம அதை ஏற்கனவே பண்ணிட்டோம். நம்ம வந்து முழங்கால் படிட்டு கைகளை விரித்து முடிஞ்சளவு நம்ம வந்து அந்த ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தை மூன்று முறை நம்ம வாசிச்சிருக்கோம். முடிஞ்சால் அந்த ஒரு மணி நேரம் கூட நம்மளால் முடிஞ்சுன்னா முழங்கால் படியிடலாம். அல்லது திருப்பலியை போது கூட நம்ம அந்த முழு திருப்பலியும் முழங்கால் படியிட்டு நம்ம செஞ்ச அந்த ஒரு பாவத்திற்கு பரிகாரமாக ஒப்பு கொடுக்கலாம். அப்போது மாதாவுடைய மூன்று வாள்களை அவங்க இதயத்திலிருந்து எடுத்துட்டு மூன்று ரோஜாக்களை நம்ம அவங்களுக்கு பரிகாரமாக அவங்கள ஆறுதல் படுத்தும் விதமாக நல்ல பிள்ளைங்களாக அம்மாவுக்கு மாதாவுக்கு நம்ம இதை செய்யலாம். ஸோ இதை நம்ம செய்யணும்னா இந்த ஏழு விஷயங்கள். முதல்ல பாவசங்கீதத்துக்கு போகணும் முதல் நாள் அல்லது டிசம்பர் எட்டாம் தேதி அந்த அருளி நேரத்தின் போது. இரண்டாவது, நம்மளே நம்ம எல்லா கவனச்சிதறலேருந்து விடுதலை செய்து கொண்டு எல்லா வேலைகளிலும் நம்மளே விடுப்பு பெற்றுக்கொண்டு நம்ம ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தை மூன்று முறை வாசித்து அதை ஜெபித்து கொண்டு இந்த இரவு நேரத்தை துவங்க வேண்டும். மூன்றாவது, முழங்கால் படிட்டு கைகளை விரித்து கொண்டு இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றை மூன்று முறை ஜெபிக்கணும். நான்காவது, அமைதியில் ஆண்டவரிடம் நம்ம செஞ்ச அந்த ஒரு பாவத்தை நம்ம பேப்பரில் எழுதி அதன் விளைவுகளை தியானித்து அந்த மத்தியிலையும் ஆண்டவர் நம்ம எவ்வளோ ஆசீர்வதிச்சார், அன்பு செஞ்சார் அப்படின்றத தியானித்து ஆண்டவரிடம் மனதார மன்னிப்பு வேண்டலாம். இது நான்காவது. அஞ்சாவது, ஒரு ஜெபமாலையை பரிகாரமாக ஒப்பு கொடுக்கலாம் அந்த பாவத்திற்கு. அதுலேருந்து மீண்டு வரத்துக்கான உண்மையான மனமாற்றத்தை, மனத்துயரை தர வேண்டி ஜெபமாலையை ஒப்பு கொடுக்கலாம். ஆறாவது, அதே கருத்துக்காக திருப்பலியை ஒப்பு கொடுக்கலாம். ஏழாவது, அதே கருத்துக்களுக்காக மனமாற்றம் அடையணும், பாவத்திற்கு பரிகாரமாக உபவாசம் இருக்கலாம், இரண்டு வேளை உபவாசம் இருக்கலாம். இந்த ஏழு விஷயங்கள் நம்ம செய்யலாம். நம்ம அந்த அமைதியில் ஜெபிக்கும்போது நம்ம குறிப்பாக ஆதாம் ஏவாளுடைய அந்த இயல்பு நம்ம உள்ளே இருக்கும். நம்ம ஆண்டவரிடம் மறைக்கக்கூடிய அந்த இயல்பு இருக்கும். போய் அவங்க ஆதாம் ஏவாள் எப்படி அந்த மரத்துக்கு பின்னாடி மறைந்து கொண்டார்களோ அதே போல் நம்ம பாவத்தை மறைக்கக்கூடிய இயல்பு நமக்கு அந்த ஜென்ம பாவத்தின் விளைவுகள்னால நமக்கு வரும். அப்போது அதை நம்ம கவுண்டராக்ட் பண்ணுறதுக்கு, அதை எதிர்ப்பதற்கு அமைதியில் உட்காந்து ஆண்டவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்றத உணர்ந்து மனதார நம்மளுடைய இதயத்தை திறந்து நமக்கு பிடிச்ச காஸ்பலில், நற்செய்திகளில் ஆண்டவர் சென்ற இடங்களில், ஒருவேளை அது அது திபே கடற்கரையாக இருக்கலாம், அது தனிப்பட்ட அந்த பாலைவனமாக இருக்கலாம், அல்லது அது கலிலேயா கடலாக இருக்கலாம், அல்லது கெத்செமனி தோட்டமாக இருக்கலாம். ஒரு தோட்டத்தில் அல்லது அந்த படகுல பேதுருவும் ஆண்டவர் மட்டும் தனியாக இருந்தார். அதே போல் ஏதாவது ஒரு நிகழ்வு, ஏதாவது ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து ஒரு தோட்டமாக நம்ம வைத்துக்கொள்ளலாமே. ஆண்டவர் அந்த இடத்துல அவர் மட்டும் இருக்கிறாரு, நம்ம மட்டும் இருக்கிறோம், அமைதியாக இருக்கிறோம், மாதாவோட பரிந்துரையோடு இருக்கிறோம், மாதாவோட உடனிருப்போடு இருக்கிறோம். ஆண்டவர் நம்மளுடைய இதயத்தை திறப்போமே, ஒத்துக்கொள்வோமே. இத்தனை வருஷம் முட்டாள்தனமாக அந்த பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தோற்று கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரிடம் ஒத்துக்கொள்வோமே. அவருடைய உதவி வேணும், நான் இப்போ உங்களோட உதவி இல்லாமல் என்னால் இதை விட்டு வெளியே வர முடியாது, என்னை மன்னிச்சிருங்க, இனி நான் உங்களோட இதயத்தை காயப்படுத்த மாட்டேன், இதிலேருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு வழி காட்டுங்க, அருளை தாங்கன்னு சொல்லி அமைதியில் அந்த ஒரு முப்பது நிமிடம் கேட்போம். அந்த டைமில் முழங்கால் படிக்கிட்டால் நமக்கு நல்லா தியானிக்க முடியுதா, இல்லை உட்காந்தா நல்லா தியானிக்க, ஏதோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஒரு பொசிஷனை எடுத்து நம்ம அமைதியில் ஆண்டவரிடம் கண்களில் மன கண்களை கண்ணை மூடி ஆண்டவரை வரவேற்று நம்ம இந்த பேப்பர்லாம் எழுதி தியானித்ததுக்கப்புறம் நம்மளுடைய மனசில் அந்த வருத்தமும் பாவத்தின் மேலான ஒரு வெறுப்பும் நமக்கு உருவாகியிருக்கும். இனி அதை செய்யக்கூடாத தீர்மானமும் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்ம மனசு வந்ததுக்கப்புறம், நம்ம பேப்பர்லலாம் எழுதி முடித்ததுக்கப்புறம் மனசு எப்போ அந்த துயரம் அடைகிறது, ஒரு வெறுப்பு வருகிறது, ஒரு ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடிய அந்த நிலைக்கு வரும்போது அப்போது கண்களை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆண்டவரோடு ஒரு அந்த தோட்டத்தில் ஒரு படகுலோ இல்லை தனியாக ஒரு மலையிலையோ ஆண்டவரோட அமைதியாக அவரும் நாமளும் மட்டும், உலகத்தில் யாருமே இல்லை அப்படி நம்மளே நம்ம தியானித்து கற்பனை செய்து கொண்டு மனசில் அவரோட பேசுவோம். பேசிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். அவர் திருப்பி பேசுவார், அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்போம். அதுக்கப்புறமா நம்ம ஜெபமாலையை ஜெபிக்க ஆரம்பிப்போம். இப்படி ஒரு அர்த்தமுள்ள இறையருள் நேரத்தை நம்ம கொண்டாட முயற்சிப்போம். அதை ஒரு சடங்காச்சாரமாக மாற்றிவிடாமல் உண்மையிலே நம்ம பாவத்திற்கு மனம் வருந்தி கேட்போம். மாதா பெரினா கிளியிடம் கூறுகிறார்கள், கண்ணீர் சிந்தி அந்த டைல்ஸில் கண்ணீர் விழுகிற அளவுக்கு நம்ம ஆலயத்தினுடைய அல்லது வீட்டினுடைய அந்த தரையில் கண்ணீர் சிந்தி மன்னிப்பு வேண்டுகிறவர்கள் கண்டிப்பாக எவ்வளோ கடின உள்ளமாக இருந்தாலும் அவர்கள் மனமாற்றப்படுவார்கள்னு சொல்கிறாங்க. அதனால் இதை சடங்காச்சாரமாக செய்யாமல் முழு மனதோட எந்த ஒரு பதட்டமோ இல்லை பயமோ இல்லை தயக்கமோ மறைக்கக்கூடிய எண்ணங்கள் இல்லாமல் கடவுளுக்கு எல்லாம் தெரியும், உண்மையிலே இதிலேருந்து நான் வெளியே வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி முழு மனதையும் ஆண்டவரிடம் திறந்து காட்டக்கூடிய உள்ளத்தோடு இந்த ஏழு விஷயங்களையும் செய்ய முயற்சிப்போம். இந்த ஒரு மணி நேரம் நம் விட முடியாத அந்த ஒரு பாவத்திலிருந்து மீண்டு வருவதற்காகவும் நம்ம கேட்டுக்கொண்டிருக்க அந்த ஒரு விண்ணப்பம் நிறைவேறுவதற்கான ஒரு வழியாகவும் ஒரு வாய்ப்பாகவும் அமையட்டும். ஆமேன்.